உனக்கே இவ்ளவு நான் உன்கிட்ட வந்து கேட்ட பாரு கௌரி பாமா சாமி திந்தகத்தோ ஐயப்ப திந்தகத்தோ எரிமேலி சாஸ்தாவே தரணம் ஐயப்பா நாங்கள் எல்லோரும் உன் அருளை திறணும் ஐயப்பா எரிமேலி சாஸ்தாவே தரணம் ஐயப்பா நாங்கள் எல்லோரும் உன் அருளை பெறணும் ஐயப்பா சாமி திந்தகத்தோ ஐயப்ப திந்தகத்தோ சாமி திந்தகத்தோ ஐயப்ப திந்தகத்தோ பாதையிலே ஒன்று கூடுவோம் அந்த பந்தளத்து மைந்தன் புகழ் இன்று பாடுவோம் புத்தியோடு கலந்து போன ஆணவம் தீர பண்ண புள்ளிகளால் போல மேட்டு புள்ளி ஆடுவோம் சாமி திந்தகத்தூ ஐயப்ப திந்தகத்தூ சாமி திந்தகத்தூ ஐயப்ப திந்தகத்தூ மழை போல் அருபொழியும் ஐயப்பா கேட்டவர மனிதும் கொடுப்பது உன் ஐயப்பா நான் எனது என்பதெல்லாம் மையப்பா உன்னை நம்பினோர்கள் கெடுவதில்லை மையப்பா எருமேலி சரணம் ஐயப்பா நாங்கள் எல்லோரும் உன் அருளை பெறணும் ஐயப்பா எருமேலி சரணம் ஐயப்பா நாங்கள் எல்லோரும் உன் அருளை ஐயப்பா சாமி தினகத்தோய

ஒரு மண்டலம் அதாவது நாற்பத்தோரு நாள் முறையா விரதம் இருந்து இருமுடி ஏந்தி இந்த பம்பையில நீராடிட்டு பக்தியோட வர்றவங்க தான் பதினெட்டாம் படி ஏற முடியும் விரதம் இல்லாதவங்களும் இளவயசு பெண்களும் பதினெட்டாம் படி ஏறது மகா பாவம் அவங்க எல்லாம் பின்வாசல் வழியா சன்னிதானத்துக்கு போய் தரிசனம் செய்யலாம் பம்பானதி நதி வாசனை கௌரி இந்த பம்பானதி நதி கரையில தான் பகவான் ஐயப்பன் அவதரிச்சாரு இங்க குறிச்சா நீர் நீராடினதுக்கு சமம் சுவாமி பம்பையில் ஏன் தருத்தம் பண்றாங்க சுவாமி தசரத சக்கரவர்த்தி காலமான போது வனவாசத்தில் இருந்த மூர்த்தி இங்கே தான் அப்பாவுக்கு தர்ப்பணம் பண்ணாரு இங்கே தர்ப்பணம் பண்றவங்களுடைய மூதாதையர்களுக்கு முக்தி நிச்சயம் பம்பா வாசனே சுவாமியே நம்மளை பத்திய எல்லா விஷயத்தையும் கண்டிப்பா சொல்லியிருப்பான் இவனை தீர்த்து கட்ட டெக்னிக்கலா பிளான் வச்சிருக்கேன் கணநாதா சரணம் ஐயப்பா சுவாமியே சரணம் சுவாமியே சரணம் இதுதான் ஐயப்பனுடைய நிதர்சனமான சக்தி தன்னை நம்பி மலைக்கு வர்றவங்களை வழித்துடையா வந்து காப்பாத்துற காவல் தெய்வம் அந்த தர்ம சாஸ்தா சுவாமியே சரணமையப்பா எல்லாரும் வெள்ள உருண்டே எறிகிறாங்களே என்ன சாமி விசேஷம் சுவாமி இதுதான் அப்பாச்சி மேடு அது அப்பாச்சி கோழி இங்க நம்ம மணிகண்டனுடைய பூதகணங்கள் இருக்கிறதாக ஐதீகம் போற வழியில

அந்த நடக்கிற கண்கண்ட உண்மை ஆரம்பத்திலே இவர் சாமி மேல பாரத்தை போட்டு நடந்திருந்தார் இப்படி எல்லாம் ஆயிருக்காது இப்பவும் ஒண்ணு கெட்டு போயிட தூக்கி விடையா ஏந்தி விடையா அப்படின்னு சொல்லிட்டு நடக்கு சாமி சரணம் சொல்லுங்க அது முதல்லயே சொல்லலாம் சாமி நீங்க வாங்க சாமி ராமபக்த பக்தியின் கவிதையா வாழ்ந்தாங்க ராமபிரானுக்கு கனிகளை கொடுக்கணும் ஆட்சியால முதல்ல தார் ஊசி பார்த்து தெய்வத்துக்கு உயர்ந்த அன்பு கடையாளமா ராமபிரான் சபரி தாய்க்கு மோட்சம் கொடுத்தாரு வேண்டிக்கிற என்னைக்கு கைவிடுறது உண்மைதான் சாமி ஆனா நாமதான் நமக்கு தேவையான சமயத்துல மாத்திரம் கடவுளை நினைக்கிறோம் வாங்க என் தலையவே ஆட வச்சுட்டாரு ஐயோ செஞ்ச பாவத்துக்கெல்லாம் சேர்த்து என்ன அந்த ஐயப்பன் தஞ்சாவூர் பொம்மை மாதிரி தலையாட்ட வச்சுட்டாரு ஐயப்பா என் பாவத்தை எல்லாம் மன்னிச்சிருப்பா அப்பப்பா அய்யோ அய்யோ

கருப்பாக்கி திறந்த கடவுள் ஐயப்பா அவங்களெல்லாம் பண்ணிட்டுப்பா ஐயப்பாப்பா